தேவரிஷி நாரதர் சிவபெருமான் கிட்ட பொதுவாக ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால ஒருவருக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு சிவபெருமான் சொன்ன முக்கியமான பலன்களை என்னன்னா, ஒரு நபர் ஏகாதசி விரதம் இருக்கலைன்னா கூட அடுத்து ஏகாதசி வருது. இந்த ஏகாதசி அன்னைக்கு நிறைய பேர் பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி நினச்சா கூட பெருமாள் அப்படி நினைக்கிற அந்த ஆத்மாவை பார்த்து சிரிப்பாராமா. அவருக்கு அது ரொம்ப பிடிக்குமா. ஏகாதசி விரதம் இருக்கிற நபருக்கு அவரோட ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து வர பாவங்கள் நிவர்த்தியாகி அவங்க முடிவில் மோட்சம் அடைகிறாங்க. தெரிஞ்சு செஞ்ச பாவமாக இருந்தாலும் சரி, தெரியாமல் செஞ்ச பாவமாக இருந்தாலும் சரி, முறைப்படி பக்தி சிரத்தையோட வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிற ஒரு நபருக்கு நூற்றுக்கணக்கான அஸ்வமேத யாகம், நூற்றுக்கணக்கான வாஜபேய யாகம். இந்த வாஜபேய யாகம் எப்பவுமே எனக்கு இன்பம் மட்டுமே கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணக்கூடிய யாகம் தான் இந்த வாஜபேய யாகம். இந்த மாதிரியான நூற்றுக்கணக்கான யாகங்கள் செஞ்சு அந்த பலன்கள் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த வைகுண்ட ஏகாதசி இறந்த பலனை 16 கூறுகளை பிரித்தோம் அப்படின்னா அந்த 16 கூறுகளில் ஒரு பகுதி பலனுக்கு கூட இத்தனை யாகங்கள் செஞ்சதுனால கிடைச்ச பலன் ஈடாகாதான். அந்த அளவுக்கு வைகுண்ட ஏகாதசி விரத பலன் தனக்கும் தன்னை சார்ந்தவங்களுக்கும் பெரிய நன்மை செய்யும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. தான் விருப்பப்படுற எந்த விஷயமா இருந்தாலும் இந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது ஒரு நபருக்கு கிடைக்குதாமா. மிக கூடிய கெட்ட கர்மாக்கள்ல இருந்தும் பாவங்கள்ல இருந்தும் தப்பிக்கிறதுக்கு இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறத விட ஒரு குறுக்கு வழி கிடையாது அப்படின்னு சிவபெருமான் சொல்றதா இந்த பத்ம புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு நபர் ஏகாதசி விரதம் இருக்கிறத ரொம்ப சாதாரணமாக எடுத்துட்டு யாரோ ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேற ஏதோ விரதம் இருக்க போறேன்னு சொல்லி போனால், ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிற ஒரு பிச்சைக்காரனுக்கு அரசனாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி எப்படியோ அரசனாயிட்டார். விரும்பிய எல்லா வகையான உணவுகளும் சாப்பிட்றதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு வாரம் இந்த அரச வாழ்க்கையில் இருந்துட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சே, இப்போ மறுபடியும் ஒரு தடவை பிச்சை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு நினச்சி அரச வாழ்க்கையை விட்டுட்டு பிச்சை எடுக்க போனால் அது எவ்வளவு ரொம்ப கீழ்த்தனமான ரொம்ப முட்டாள்தனமான வேலையோ, அதுபோல தான் ஏகாதசி விரதத்தை ரொம்ப சாதாரணமாக எடுத்துட்டு மற்ற விரதங்களை கடைபிடிக்க போகிறது அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. நம்மளோட 11 இந்திரியங்களால் செய்யப்பட்ட பாவம் அனைத்துமே இந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது நிவர்த்தியாகுமா. ஒருத்தர் ஏகாதசி விரதம் இருக்கும்போது அவங்க பெருமாளை வழிபடுறதுக்காக கோவிலுக்கு போனாங்க அப்படின்னா அவங்க கோவிலை நோக்கி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு.